சனி பகவான் எந்த கடவுளையும் விட்டு வைக்காமல் நேரம் வந்தவுடன் அவர்களை தன் பிடியில் வைத்துக் கொள்வார். ஒரு நாள் விநாயகரின் காலம் வந்ததற்காக அவர் கைலாயம் சென்று விநாயகரை சந்தித்தார். சனி பகவான், விநாயகப் பெருமானே, என் கடமையின்படி நான் உங்களை 7.5 நாட்கள் பிடித்திருக்க வேண்டும். அதை நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கூறினார். விநாயகர் இதற்கு சமாதானமாக, உங்கள் கடமையை செய்யுங்கள். ஆனால் நான் முதலில் என் தாயிடம் இதை சொல்லிவிட்டு வருகிறேன். நீங்கள் நாளை வந்து என்னை பிடிக்கலாம். இன்றைக்கு என் முதுகில் இன்று போய் நாளை வருகிறேன் என்று எழுதிவிட்டு செல்லுங்கள் என்று கூறினார். அடுத்த நாள் சனீஸ்வரன் நேரத்திற்கு தக்கவாறு வந்தார். விநாயகர், நீங்கள் என்னை தட்டி கொண்டு போக முன்பு முதலில் என்ன எழுதியீர்கள் என படியுங்கள் என்றார். சனி பகவான் தன் கையால் எழுதியது இன்று போய் நாளை வருகிறேன் என்பதுதான் என்பதைக் கண்டார். விநாயகர், நீங்கள் மீண்டும் நாளை வாருங்கள் என்று அவரை அனுப்பி வைத்தார். சனீஸ்வரன் 7 நாட்களும் வந்தார். ஒவ்வொரு நாளும் அதே வார்த்தைகளை படித்து அதே கதையை பின்பற்றினார். 7வது நாளின் முடிவில் சனீஸ்வரனுக்கு மகிழ்ச்சியுடன், நாளை நான் உறுதியாக விநாயகரை பிடிக்கலாம் என்ற நம்பிக்கை வந்தது. ஆனால் அன்றே விநாயகர் சிரித்தபடி, நீங்கள் கூறிய 7.5 நாட்கள் இப்போது முடிந்துவிட்டது. நாளை நீங்கள் என்னை பிடிக்க முடியாது என்று கூறினார். இதன் மூலம் சனீஸ்வரனையே தோற்கடித்து அவரிடமிருந்து தப்பித்தார் விநாயகர். அதனால்தான் சனி திசை அல்லது ஏழரை சனியின் போது விநாயகரை வழிபடுகிறோம்.